வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மலிங்கா வந்து mumbai indians அணிக்கு வந்து கிடச்சிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். mumbai indians பார்த்தீங்க அப்படின்னா IPL 2024வது சீசனுக்காக நுவான் துஷாரா அப்படிங்கிற ஒரு பிளேயரை வந்து ஏலத்தில் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ இவர் பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் நடந்து முடிந்த பங்களாதேஷ் தொடரில் வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டிருக்காரு. பங்களாதேஷுக்கும் இலங்கைக்கும் இடையான 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் 1-1 அப்படிங்கிற மாதிரி சமநிலையில் இருந்தப்ப மூணாவது T20 போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த துஷாரா வந்து ஹேட்ரிக் விக்கெட் எடுத்து அபாரமாக வந்து செயல்பட்டிருக்காரு. இவர் வந்து இப்போ வந்து மலிங்கா தலைமைக்கு கீழே ஐபிஎல்லையும் வந்து ஆட போகிறாரு. ஏன்னா இவர் திரும்ப வந்து mumbai indians அணிக்கு பவுலிங் பயிற்சியாளராக மலிங்கா வந்து நியமிச்சிருக்காங்க. அந்த வகையில் மலிங்கா ஒரு இலங்கை பிளேயர், நுவான் துஷாராவும் வந்து ஒரு இலங்கை பிளேயர். ஸோ மலிங்காக்கு கீழே அவர் வந்து ஐபிஎல் வந்து ஆடும் பொழுது அடுத்த மலிங்காவாக உருவாவதற்கான எல்லா வாய்ப்புமே வந்து இவருக்கு வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இவர் மட்டும் இல்லாமல் தில்ஷான் மதுஷாங்காவை 4.6 கோடிக்கு வந்து மும்பை வந்து வாங்கியிருக்காங்க. தென்னாப்பிரிக்க அணியை சேர்ந்த வேகப்பந்து வீச்சாளரான ஜெரால்டு கோட்ஸியை 5 கோடி ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ வந்து பேட்ஸ்மேன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ரோஹித், இஷான் கிஷான், hardik pandya, திலக் வர்மா இந்த மாதிரி இந்திய வீரர்கள் வந்து செம ஸ்ட்ராங்காக வந்து இருக்காங்க. அதே மாதிரி வந்து பவுலிங்லையும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வேகப்பந்து வீச்சாளர்கள் மிரட்டலாக போடுற மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்காங்க. பும்ரா வேற வந்து இருக்கார். அப்போ வந்து டீம் வந்து செம செட்டில்டாக வந்துருக்கு. அதுலேயும் மும்பைக்கு வந்து அடுத்த மலிங்கா வந்து கிடச்சிட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்றி.